ஆற்காடு அருகே சோழர்கால மன்னர்களால் சீரமைக்கப்பட்ட திருக்கண்டீஸ்வரர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ranipet மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள சக்கரமல்லூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சோழ மன்னர்களால் சீரமைக்கப்பட்ட முக்கண்ணன் என்கின்ற அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத திருக்கண்டீஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்ட யாகசாலையில் முதற்கால யாகசாலையில் பகவத் பிரார்த்தனை, ஸ்ரீ வரசித்தி கணபதி பூஜை, யஜமான சங்கல்பம், வாஸ்து ஹோமம், அக்னி பிரதிஷ்டை, இரண்டாம் கால யாகத்தில் கோபூஜை, அக்னி ஆராதனை, கும்ப பூஜை, பிரதான ஹோமம், மகா பூர்ணாகுதி, யாத்ரா தானம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து வேத பட்டாச்சாரியார்கள் பூஜை செய்யப்பட்ட புனித கலசத்தை தலையில் சுமந்து மங்கள இசை முழங்க கோவிலை சுற்றி வந்து விமான கோபுரம் வந்தடைந்ததும் கலசத்தின் மீது புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அடிப்பா அடிப்பா அடிப்பா.
தொடர்ந்து புனித நீரை பக்தர்கள் மீது தெளித்தபோது பக்தி முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கருவறையில் உள்ள அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத திருக்கண்டீஸ்வரர் சுவாமிக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றதோடு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கற்பூர தீப ஆராதனை காட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை ஆய்வாளர் சுரேஷ்குமார், அறங்காவலர் குழு தலைவர் பூபாலன், பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் சுரேஷ்பாபு உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.